ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குபவர் ரா. பூபாலன் அவர்கள்.
அறிவே தெய்வம். மனித அறிவு மகத்தானது. ஆயிரம் ஆயிரம் ஜீவராசிகள் பூமியில் வாழ்ந்தாலும் ஆறாம் அறிவெனும் பகுத்தறிவை இயற்கை மனிதர்களுக்கே அருளியுள்ளது. அதன் காரணமாக மனிதன் மாபெரும் ஆற்றலுடையவனாக இருக்கிறான். இந்த பூமியை ஆளும் உயிரினமாக மனித இனமே இருக்கிறது. பூமியை மட்டுமல்லாது பிரபஞ்சத்தையே ஆள துடிக்கிறான் மனிதன். நாளும் புதிய கண்டுபிடிப்புகள், அபரிமிதமான அறிவியல் வளர்ச்சி, மருத்துவத்தில், விஞ்ஞானத்தில், பொருளாதாரத்தில், போக்குவரத்தில் என எல்லாவற்றிலும் அசுர வளர்ச்சி. இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் அறிவு. அறிவின் அடிப்படை எதிலும் உண்மையை ஆழம் வரை சென்று ஆராய்ந்து அறிதலே ஆகும். இதைத்தான் வள்ளுவம் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிறது. மெய்யறிவு அப்படித்தான் தர்க்கபூர்வமாக ஒன்றை ஏற்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த அறிவினை நாம் மிக குறைவாகவே பயன்படுத்துவதாக ஓர் ஆய்வு எடுத்துரைக்கிறது. மனிதன் தன் மூளையின் சிறு பங்கை மட்டுமே இதுவரை பயன்படுத்தியுள்ளான் என்கிறது அந்த ஆய்வு. முழுதும் பயன்படுத்தத் தொடங்கினால் நமது வளர்ச்சி என்பது கற்பனையிலும் எண்ணிப்பாராத ஒன்றாக இருக்கும். அறிவுதான் அற்றம் காக்கும் கருவி என்கிறார் திருவள்ளுவர். அழிவில்லாத நிலையை அறிவே தரும் என 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆய்ந்து அறிந்து எழுதியுள்ளார் திருவள்ளுவர். ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகள் பல்லாயிரம் வேதம் அறிவொன்றே தெய்வம் உண்டாமெனில் கேளீரோ. மகாகவி பாரதி ஆணித்தரமாக சொல்வதும் பல்லாயிரம் வேதங்களும் சொல்வதும் ஒன்றுதான், அறிவே தெய்வம். அறிவு எனும் சொல்லின் வேர் அறி எனும் சொல்லிலிருந்து வருகிறது. அறி என்றால் எதையும் முழுமையாக ஆய்ந்து அறிவது, ஒன்றை அதன் வேர்வரை சென்று கற்று உணர்வது, அதுவே அறிவாகிறது. சுத்த அறிவே சிவம் என்று கூறும் சுருதிகள் கேளீரோ என்று அறிவே தெய்வம் என்பதை பாரதி மேலும் வலியுறுத்துகிறார். அறிவை கடவுளாகத் தொழ ஒரு கவிஞனால், கற்றறிந்த சான்றோனால் மட்டுமே முடியும் என்பதை பாரதியை கண்டு வியப்புறச் செய்கிறது. அது மட்டுமல்லாது அறிவிலே தெளிவு என்றொரு பதத்தையும் பயன்படுத்தியிருப்பார். தெளிவில்லாத அறிவு ஆபத்தானது. எதிலும் நுனிப்புல் மேயும் மனிதர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தெளிந்த நல்லறிவு வேண்டும் எனவும் பாரதி மீண்டும் மீண்டும் அறிவை கொண்டாடியமைக்கு காரணம் அறிவுதான் இங்கு அனைத்தையும் நிகழ்த்தியிருக்கிறது, நிகழ்த்தி கொண்டிருக்கிறது என்பதுதான். நம் வாழ்க்கையின் எல்லா சூழல்களிலும் அறிவு எப்போதும் துணை நிற்கிறது. வாழ்வை நகர்த்துவதற்கு நிதியறிவு, வாழ்வை தொடங்குவதற்கு திட்டமிடல் அறிவு, வாழ்வை வெற்றி கொள்ள ஆளுமை திறனெனும் அறிவு, வாழ்வின் தோல்விகளை மேலாண்மை செய்யும் அறிவு, உலகத்தை உணர்த்தி கொள்ள பொது அறிவு, சூழலை பேண சூழலியல் அறிவு, அறிவியல் அறிவு, மொழி அறிவு என பல்வேறு கிளைகளாக பிரிந்திருக்கும் பிரம்மாண்ட ஆலமரம் அறிவெனும் பெருமரம். இத்துணை அறிவுகளையும் ஆள்வது மனித மூளை. அந்த சிறு மூளையின் உருவாக்கங்கள்தான் பல்வேறு சிந்தனைகள், சித்தாந்தங்கள், கண்டுபிடிப்புகள் யாவும்.
மனித மூளைக்கு இணையான திறனுள்ள கணிப்பொறியும் கூட இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதை கண்டுபிடிக்கப் போகும் பிரம்மாவே மனித மூளையாகத்தானே இருக்கும். ஆகவே மனித மூளைக்கு நிகராக இப்புவியில் யாதொன்றும் இல்லை. அது அறிவே தெய்வம், ஐயமே இல்லை. அறிவு கல்வியினால் மட்டுமல்லாது அனுபவத்தினாலும் தேடலினாலும் துலக்கமாகும் ஒன்று. அறிவை துலக்க வேண்டுமானால் தொடர்ந்து எந்த வயதிலும் எந்த நிலையிலும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். தேடல்களின் வழியாகவும் அனுபவங்களின் வழியாகவும் அறிவை அடைவதை எப்போதும் நிறுத்திவிடாமல் இருக்க வேண்டும். அறிவு புதிய புதிய பொருள்களை நமது பயன்பாட்டில் கொண்டு வருகிறது. அறிவுதான் இரவிலும் கூட நமது நகரங்களை ஒளி வெள்ளத்தில் மிதக்க விடுகின்றது. அறிவுதான் பல்லாயிரம் மைல் தூரங்களை கூட சில மணித்துளிகளில் பறந்தடையச் செய்கின்றது. அறிவுதான் இத்தனை ஆயிரம் எந்திரங்களை வடித்து மனித உழைப்பை, மனித நேரத்தை மிச்சம் பிடித்திருக்கிறது. சொல்லப்போனால் அறிவு மனித வாழ்க்கையை எளிமையாகவும் வலிமையாகவும் மாற்றியிருக்கிறது. அதே அறிவுதான் எல்லா உயிர்களையும் காக்கவும் துணை நிற்கிறது. இத்தனை வலிமையுள்ள அறிவே தெய்வம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் ரா. பூபாலன் அவர்கள்.